கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த சின்ன செய்தியின் வேளையிலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். சங்கீதம் பதினெட்டு மூன்று, துதிக்கு பாத்திரராகிய கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன், அதனால் என் சத்துருக்களுக்கு நீங்களாக்கி ரட்சிக்கப்படுவேன். ஆ, சத்துருக்களுக்கு நீங்களாக்கி ரட்சிக்கப்படுவேன் என்ற வார்த்தைகளை கேட்டவுடன் எனக்கு ஞாபகம் வருகிறது, தன்னுடைய மாமனார் சவுலே இவனை கொல்ல பார்க்கிறார் தாவீதை. ஆனால் அந்த இல்லத்திலிருந்தே சவுலுடைய மகன் யோனத்தான் தாவீதுக்கு ஒவ்வொரு நாளும் நடக்கின்ற காரியங்களை சொல்லுகிறார். அருமையானவர்களே, தாவீதே, அன்பு நண்பனே, என்னுடைய அப்பா உன்னை கொல்ல பார்க்கிறாங்க, நீ இந்த இடத்தை விட்டு போய்விடு. அப்படி அவனை தப்பித்து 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 அவனை வாழ வைக்கிறது போல கர்த்தராகிய தேவன் இன்று நம்முடைய வாழ்வில் என்ன பிரச்சனையோ, அடுத்த வசனம் என்ன சொல்லுகிறது, நம்முடைய வாழ்வில் மரண கட்டுக்களோ துர்ச்சன பிரவாகமோ அதை பற்றியே கவலைப்பட வேண்டிய தேவையில்லை அருமையானவர்களே. அந்த இடத்துல மரண கட்டுகளோ துர்ச்சன பிரவாகமோ அந்த இடத்துல ஆண்டவரை துதிக்க வேண்டும். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், வாழ்வானாலும் தாழ்வானாலும் என்று வசனம் சொல்லுகிறது இல்லையா? எல்லா சூழ்நிலைகளும் அன்புக்குரியவர்களே, ஆண்டவரை துதிக்கும் போது அவர் நம்மை என்ன செய்கிறார்? நம்மை உயர்த்தி அவர் அதிலிருந்து விடுவித்து பாதுகாத்து வழிநடத்துகிறார். இந்த வசனங்களை கொண்டு இந்த நாள் உங்களுக்கு விடுதலையும் பாதுகாப்பையும் தந்து வழி நடத்துவாராக. ஆமென்.